அஸ்ஸலாமு அலைக்கும் யா உம்மத்தை முஹம்மதியா. ம அரூர் பின் சுவைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: நான் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மதீனாவுக்கு அருகிலுள்ள ரபதா எனுமிடத்தில் சந்தித்தேன். அப்போது அவர் மீது பழையதும் புதியதுமாக ஒரு ஜோடி ஆடையும் அதைப் போன்றே அவருடைய அடிமை மீது ஒரு ஜோடி ஆடையும் இருப்பதைக் கண்டேன். நான் அடிமையும் உரிமையாளரும் ஒரே விதமான உடையணிந்திருப்பதைக் கண்டு வியந்தவனாக அதைப் பற்றி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள் கூறினார்கள், நான் ஒரு முறை ஒரு மனிதரை ஏசிக் கொண்டிருக்கையில் அவருடைய தாயைக் கொண்டு அவரை இழிவுபடுத்திப் பேசிவிட்டேன். அப்போது என்னை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அபூதர், அவருடைய தாயைக் குறிப்பிட்டு இழிவுபடுத்திப் பேசினீரா? நீர் அறியாமை காலத்துக் கலாசாரம் உள்ள மனிதராகவே இருக்கின்றீர். உங்களின் அடிமைகள் உங்களின் சகோதரர்கள் ஆவர். அல்லாஹ்தான் அவர்களை உங்கள் அதிகாரத்தின் கீழ் வைத்துள்ளான். எனவே தம் சகோதரரை தமது அதிகாரத்தில் வைத்திருப்பவர் தாம் உண்பதிலிருந்து அவருக்கு உணவளிக்கட்டும், தாம் உடுத்துவதிலிருந்து அவருக்கு உடுத்தத் தரட்டும். அவர்களின் சக்திக்கு மீறிய பணியைக் கொடுத்து அவர்களை சிரமப்படுத்த வேண்டாம். அவ்வாறு கொடுத்தால் அவர்களுக்கு நீங்கள் ஒத்துழையுங்கள் என்று கூறினார்கள். அத்தியாயம் இரண்டு பாடம் முப்பது. அஹன் பின் கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: நான் முஸ்லிம்களிடையே நடந்த ஜமல் போரின் போது இந்த மனிதருக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உதவி செய்வதற்காகப் போய்க் கொண்டிருந்தேன். அப்போது அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னைச் சந்தித்து எங்கே செல்கிறீர் எனக் கேட்டார்கள். நான் இந்த மனிதருக்கு உதவி செய்யப் போகிறேன் என்றேன். அதற்கு அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நீர் திரும்பிச் சென்றுவிடும், ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு முஸ்லிம்கள் தம் வாட்களை ஏந்தி சண்டையிட்டுக் கொண்டால் அதில் கொன்றவரும் கொல்லப்பட்டவரும் நரகத்திற்குத்தான் செல்வார்கள் என்று கூறுவதை நான் கேட்டேன். உடனே நான், அல்லாஹ்வின் தூதரே, இவரோ கொலைகாரர், நரகத்திற்குச் செல்வது சரி, கொல்லப்பட்டவரின் நிலை என்ன, அவர் ஏன் நரகம் செல்ல வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் தம் சகாவைக் கொல்ல வேண்டுமென்று பேராசை கொண்டிருந்தார் என்று சொன்னார்கள் என்றார்கள். இந்த ஹதீஸ் இரு அறிவிப்பாளர் தொடர்களில் வந்துள்ளது. அத்தியாயம் இரண்டு பாடம் முப்பத்தொன்று.